ಇಲ್ಲ ಸರ್ ಯಾರಿಗೋ ನಮ್ಮವ್ರು ಕೇಳಿದ್ದಾರೆ ಅದಕ್ಕೆ ಫೈರ್ ಇನ್ನಿಲ್ ಸ್ಟೇಷನಲ್ಲಿ ಅಗ್ನಿಶಾಮಕ ಇದ್ರಾಗೈತ ಅದ್ರಾಗೈತ ಸರ್ ಇದರಲ್ಲೇ ಸರ್ ಇದ್ರಲ್ಲ ಅದಲ್ಲ ಪೂರ್ತಿ ಒಳಗೆ ಹಾಂ ಗುರು ಹಿಂಗೈತೆ

இல்லை நோட அது ஏனாவும் நோட் ஆமேல பக்கம் ஸ்டைட் தி சைட் தோ சீதா ஆ அண்ணா வீடியோ கரெக்டாக கூடிங் அது கொட்ட அவங்க

ಎಕ್ಸಾಮ್ ಅಣ್ಣ ಕಟ್ ಮಾಡಿ ಹಾಕ ಯೂಟ್ಯೂಬಿ ಬಿಡುತ್ತಡ್ರಿ ಏನು ಮಾಡಲ್ಲ ಅದು ರಫ್ ಆಗಿ ಹಿಡ್ಕೊಳ ಮೊನ್ನೆದಾ ಹಾಂ ಇರೋಣ ಹತ್ರ ಹಾಂ ಅಲ್ಲಿ ಮೇಲಿತ್ತಾ

அலப்பதே கச்சலாது கச்சஸ்தா ஆ விஷே இல்லா ஆனா இது ஹேண்டில்ல மட்டும் பண்ணு நான் அங்க இழுத்தியா சுண்ட ஸ்மூத்தா சின்ன இருட்டனுக்கு தாற வச அது ஓதமா ஓதமா ಬಿಡ್ತಾ ಇದிரர் நட் லைக் நட் என்ன மாட அது ஆ ஆ கண்ணு குட்டி சோ சரி ஆ இருக்கு டிஸ்ப்ளேட்ட காண கரை ಬಿட்றே ஓகே என்ன